ஜனவரி 19ஆம் தேதி ஆந்திராவோட விஜயவாடாவில் 206 அடி உயரம் இருக்கிற உலகத்திலே மிகப்பெரிய அம்பேத்கர் சிலை திறக்கப்பட்டது. இவருடைய இந்த சிலைக்கு சமூக நீதிக்கான சிலை அப்படின்னு ஆந்திரா கவர்மெண்ட் பெயர் சூட்டியிருக்கிறாங்க. இந்திய நாட்டோட சிற்பியான டாக்டர் அம்பேத்கருக்கு சிலை வச்சு அவரை பெருமைப்படுத்தினதுக்கு ரொம்ப நன்றி அப்படின்னு ஜெகன்மோகன் ரெட்டி அவர்களுக்கு நிறைய பேர் வாழ்த்துக்களை சொல்லிட்டு இருந்தாங்க. தமிழ்நாட்டில இருந்தும் பலரும் வாழ்த்துக்களை சொல்லிட்டு இருந்தாங்க. தமிழ்நாட்டிலும் இது போல ஒரு சிலை வைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க. இதுக்கு முன்னாடி ஜூன் 2022 கோனசீமா அப்படின்ற மாவட்டத்துக்கு BR Ambedkar Konaseema மாவட்டம் அப்படின்னு ஜெகன்மோகன் ரெட்டியுடைய அரசு பெயர் வச்சிருந்தாங்க. ஒரு பக்கம் இவருக்கு வாழ்த்துக்கள் வந்துகிட்டு இருந்தாலும் இப்படி அம்பேத்கருக்கு சிலை நிறுவுறதுல ஒரு அரசியல் இருக்கு அப்படின்னு ஒரு குற்றச்சாட்டு எழுந்திருக்கு. ஏன்னா போன வருஷம் தான் இதே மாதிரி 125 அடிக்கு தெலுங்கானாவிலையும் அம்பேத்கருக்கு சிலை வச்சிருந்தாங்க. அப்படி பார்க்கும்போது ரெண்டு மாநிலமுமே தலித்துகளோட வாக்குகளை முன்னிலைப்படுத்தி தான் இப்படி சிலையை வைக்கிறதுன்னு பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. ஆக தெலுங்கானாவில் 125 அடி சிலை வைக்கிறது மூலமா 2018 சந்திரசேகர ராவுக்கு தலித் மக்கள் கிட்ட எவ்வளவு வரவேற்பு கிடைச்சதோ அதே மாதிரியான வரவேற்பு ஜெகன்மோகன் ரெட்டிக்கும் கிடைக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த மாதிரி சிலை வைக்கிற வேலையெல்லாம் பண்ணிட்டு இருக்காரு அப்படின்னு குற்றச்சாட்டுகள் எழுந்திருக்கு. இப்படி தலித் அப்பீஸ்மெண்ட் பாலிடிக்ஸ் அப்படின்ற குற்றச்சாட்டு ஒன்று இருக்கும்போது இன்னொரு பக்கம் எந்த அம்பேத்கர் சிலையை திறந்து வச்சிங்களோ அவர் பெரிதும் நம்பின மாநிலங்களுக்கான பிரதிநிதித்துவத்தை ஒடுக்குற வகையில் பாஜக அரசு செயல்படும் போது அதை தட்டி கேட்காம அமைதியாக இருந்தவர் தான் இந்த ஜெகன்மோகன் ரெட்டி அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. ஏன்னா ஜம்மு காஷ்மீரோட சிறப்பு அந்தஸ்தை நீக்கி அதை துண்டாக்கி அந்த மாநில மக்களோட உரிமையை பறிச்ச ஆர்டிகல் 370 நீக்கிற சட்டத்தை இதே YSR Congress தான் ஆதரிச்சுது அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் இப்போ சமீபத்தில் டெல்லி ஆளுநருக்கு கூடுதல் அதிகாரத்தை கொடுக்குற சட்ட மசோதாவுக்கு ஆதரிச்சு ஓட்டு போட்டவங்க தான் இந்த YSR Congress. மணிப்பூர்ல நடந்துட்டு வர கொடூரமான கலவரம் தொடர்பாக மோடிக்கு எதிராக கொண்டு வரப்பட்ட நம்பிக்கையில்லா தீர்மானத்தில் YSR Congress BJPக்கு தான் சப்போர்ட் பண்ணி ஓட்டு போட்டாங்க. விவசாயிகளை பெரிதும் பாதிக்கக்கூடிய வேளாண்மை சட்டத்துக்கு இவங்க ஆதரவு தெரிவிச்சாங்க. இப்போ கடைசியா இந்தியாவோட மதசார்பின்மை தன்மையவே சீர்குலைக்கிற வகையில நடந்துட்டு வர இந்த ராமர் கோவில் கும்பாபிஷேக விவகாரத்துல மதசார்பின்மை மேல நம்பிக்கை கொண்ட தேசிய கட்சியும் சரி மாநில கட்சிகளும் சரி நிறைய பேர் எதிர்ப்பு தெரிவிச்சிட்டு வரும்போது ஆந்திராவில பிரதான கட்சியா இருக்கிற YSR Congress அதை பத்தி எந்த வார்த்தையுமே சொல்லாம இருக்கிறது பாஜக அரசுக்கும் மோடிக்கும் சப்போர்ட் பண்ற வகையில தான் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. இப்படி மதசார்பின்மை, மாநில உரிமை, விவசாயிகள் பிரச்சனை அப்படின்னு இந்திய அரசியலமைப்புல சொல்லப்படுற ஒவ்வொரு கூறுகளையுமே அழிக்கிற வேலையை தான் பாஜக செஞ்சுட்டு வருது. அவங்களுக்கெல்லாம் மறைமுகமா சப்போர்ட் பண்ணிட்டு இப்போ அதே இந்திய அரசியலமைப்பு சட்டத்தை எழுதின டாக்டர் அம்பேத்கருக்கு சிலை வச்சுட்டா மட்டும் நீங்க நல்லவராயிருவீங்களா, நீங்க புனிதராகிருவீங்களா அப்படின்னு ஆந்திர அரசியல் சூழல்ல பலரும் கேள்வி கேட்டுட்டு வராங்க. ஆக நீங்க எவ்வளோ பெரிய சிலை வச்சாலும் சரி அந்த உயரத்துக்கும் நீங்க செய்யற செயலுக்கும் கொஞ்சமும் சம்மந்தம் கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. இப்படி ஜெகன்மோகன் ரெட்டிக்கு எதிராக கிளம்பி இருக்கிற குற்றச்சாட்டுகள் எந்த அளவுக்கு நீடிக்குது, அது அந்த மாநில அரசியலில் எந்த மாதிரியான தாக்கத்தை ஏற்படுத்துது அப்படிங்கிறதெல்லாம் பொறுத்திருந்து பார்க்கலாம்.